எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy தான் Nainar nagendran சொல்றாரு. அதை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. தினகரன் ops இருக்கிறாங்களா இல்லையா எல்லாவற்றையும் நயினார் சொல்றார், எடப்பாடி முடிவு செய்வார் அப்படின்னு. யார் சொல்றா? Nainar nagendran சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிவிட்டு சில நேரத்துல சொல்லுவாங்க, அண்ணாமலை தொடங்கி எல்முருகன், தமிழிசை எல்லாம் இந்த கூட்டணியை உருவாக்கியவர் amitshah, BJP admk கூட்டணியை இறுதி முடிவை அவரே எடுப்பாருங்கிறாங்க. யதார்த்தமான உண்மை, அதிகாரம் amitshah தான் இருக்கு. அந்த amitshah சொன்ன அதிகாரப்பூர்வமான கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? லேட்டஸ்ட், திமுக ஆட்சி விரட்டப்படும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். கம்மாவை எங்க போறோம்னு அப்புறம் வச்சுக்கோ, கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சி அமைக்குமான்னு. அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். எடுத்து பாருங்க, தினத்தந்தி, தினமலர் எல்லாம் amitshah வாயிலிருந்து.
ஆமா, அதுதான். அதை வச்சுதான் இல்ல அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் sengottaiyan ஐ முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ஒரு ட்ரை பண்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் அப்ப வெளில வந்துச்சு.
அது யாரா வேணா இருக்கட்டும் சார். நாம சார் ஏன் செல்லூர் ராஜுக்கு அந்த தகுதி இல்லையா? ராஜேந்திர பாலாஜிக்கு இல்லையா? யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப என்ன ரீட் பண்றோம்? தினகரன் என்ன சொல்ற? amitshah சொல்றதுதான் சரி, இறுதி முடிவு நீங்க சொன்னதை நானும் ஏத்துக்கிறேன். அந்த amitshah அதிமுக இருந்து ஒருவர் வருவார்னு தான் சொன்னாரே தவிர இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி தான் எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு amitshah வாயிலிருந்து வரவே இல்லை. அப்படி வந்திருந்தா அவர் கொடுத்த பேட்டியை காட்டுங்க, ஒரு கிளிப்பிங்கை காட்டுங்க, இந்த வார்த்தையை பூரா நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.